Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சி டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் நிரஞ்சன் இணைகிறார். வணக்கம் நிரஞ்சன்.
வணக்கம்.
ஒரு 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லி வரல, இந்த முறை பங்கேற்கிறார். இங்க தமிழ்நாட்டில் இருக்க சட்டம் ஒழுங்கு இஷ்யூ, இந்த டாஸ்மாக்ல ரெய்டு நடத்திட்டு இருக்க விஷயம், இதெல்லாம் வைத்து அதிமுக முதலமைச்சர் மீது ஒரு விமர்சனம் வைக்கிறார்கள். நீங்கள் இதற்காக தான் டெல்லிக்கு செல்கிறீர்கள், வெள்ளை குடைக்கு வேலை வந்து விட்டது, அப்படியெல்லாம் விமர்சனம். இது போக மத்திய அரசை எதிர்த்து திமுக அரசாங்கம் வழக்கு தொடுத்திருந்தது 2 விஷயங்களில். ஒன்று ஆளுநர் அதிகார வரம்பு, மற்றொன்று இடி ரைடு. இப்படியெல்லாம் வழக்கு தொடுத்திருந்த நிலையில ஸ்டாலினுக்கு அங்கு வரவேற்பு எப்படி இருக்கும்? மத்திய அரசாங்கம் அவரை எப்படி ட்ரீட் பண்ணும்?
இல்ல, இப்போ சிஎம்மோட டெல்லி விசிட் அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அந்த எலெக்ஷன் கூட்டணி அந்த விஷயங்களுக்காக தான் அவர் வந்தாரு. அரசு ரீதியா வர்றது அப்படின்றது வந்து ரொம்பவும் குறைஞ்சிருக்கு. 2-3 விஷயங்கள் எங்களுக்கே நிறைய சந்தேகம். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி அதிமுக தமிழ்நாட்டுல ஆட்சியில இருந்தப்பவும் சரி, அதாவது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருந்தப்பவும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில இருந்தப்பவும் சரி, இடையில பன்னீர்செல்வம் அவர்கள் இருந்தப்பவும் சரி, நான் தொடர்ச்சியா பார்த்திருக்கிறேன். அப்போ அமைச்சர்கள் ரெகுலரா ஃப்ரீக்வெண்ட் டெல்லி விசிட் அப்படின்றது வந்து இருந்துகிட்டே இருக்கும். மத்திய அமைச்சர்களை பார்க்கறது அப்படின்றது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும். ஆனா திமுக வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ரீக்வன்சி அப்படின்றது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியும். எஸ்பெஷலி சிஎம்மோட விசிட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ரேரா இருக்கக்கூடிய விஷயமா மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி கூட எனக்கு நினைவு தெரிஞ்சு சரி அப்படின்னா செஸ் விளையாட்டுகளுக்கு பிரதமர் அழைக்கிறதுக்காகவும் அந்த லோகோ விளையாட்டுகளுக்காக பிரதமர் அழைக்கிறதுக்காக துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்ததுதான். அதுக்கப்புறம் பெரிய அளவுல அமைச்சர்கள் வர்றது வந்து ரொம்பவும் குறைவா இருந்தது. ஜிஎஸ்டி மாதிரியான மீட்டிங்லாம் கூட செக்ரட்டரிஸ் கலந்துக்கிறது அவ்வளவுதான் இருந்துகிட்டு இருந்துச்சு. சோ இப்ப சிஎம்மோட விசிட் அப்படின்றது வந்து உடனடியா எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்வி ஒரு வகையில நியாயமானது. ஏன்னா கடந்த 3 முறை நித்தி ஆயோக் கூட்டத்துல சிஎம் கலந்துக்கல, இப்ப மட்டும் ஏன் கலந்துக்கிறாரு அப்படின்ற கேள்வி. ஸோ இதுக்கு வந்து நம்ம இங்க இருக்கக்கூடியவங்ககிட்ட நிறைய பேர்ட்ட நம்ம கொஞ்சம் கேட்கும் பொழுது, இல்ல இது it's not simply ஒரு நித்தி ஆயோக் மீட்டிங் மட்டும் கிடையாது, இதுல ஏதோ இருக்கும் அப்படின்னு 2-3 நாட்களா எங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே சிஎம் வரப்போறது வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, வரும் 2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை வடிவமைக்கிறதுக்கான அடிப்படை. இது நான் பெரிய அளவுல இன்னும் யார்ட்டுமே சொல்லவே இல்லை. நீங்க முதல் தடவை இது சம்பந்தமானதுனால ஒரு நேர்காணல் அப்படின்றதுனால உடனடியா இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அப்கோர்ஸ் நம்ம சேனல் நேயர்கள்ட்டையும் பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா, மிகப்பெரிய திட்டம் இதுல இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் தொடர்ச்சியா மத்திய அரசை, குறிப்பா பாஜகவை சுட்டி காட்டி குற்றம் சாட்டுறதுக்கான அடிப்படையான விஷயம் என்னது? நிதி வழங்குறது இல்ல, நீங்க சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றதை பாருங்க, இதே மாதிரி சென்னை ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறத பாருங்க, எல்லாமே மத்திய அரசு கல்விக்கான நிதியை கூட எங்களுக்கு ஒதுக்காம இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே நினைவு சரியா இருக்கும்.
அது குறித்தும் ஒரு வழக்கு இருக்குது.
கடந்த 2020, ஆமா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. தமிழ்நாடு 1 ரூபா வரி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு 8 பைசா தான் வந்து மத்திய அரசு திருப்பி வழங்குறாங்க அப்படின்னு. அது பயங்கரமா ஒர்க் அவுட் ஆச்சு, கிராமப்புறங்கள் வரைக்கும் போச்சு. அத வந்து கேரளா, அதுக்கப்புறம் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், ஏன் மற்ற மாநிலங்கள் வரைக்கும் அதை எடுத்துட்டு போனாங்க. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய அத்தனை இடங்களும் எடுத்துட்டு போனாங்க. சோ அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல் ரேட்டா இருக்கு அப்படின்றதுனால அதை 2026க்கு பிச் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சோ இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்கிற கேஸுங்க, ஹைகோர்ட்ல போட்டிருக்கிற கேஸுங்களோட சேர்த்து பாருங்க, நான் பிஎம் டெல்லி வரைக்கும் போய் பார்த்து நான் நிதி கேட்டேன், நான் அவங்க கிட்ட போய் எல்லா கொள்கையெல்லாம் விட்டுட்டு மக்கள் நலனுக்காக நான் வந்து அவங்ககிட்ட கையேந்தி நின்னேன், ஆனா அவங்க பணமே கொடுக்கல. இதை நீங்க நினைச்சு பாருங்களேன், இது போய் பப்ளிக் கிட்ட இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு வாக்கு கேட்கறாங்க அப்படின்னு பொழுது அதோட இம்பாக்ட் ரொம்ப பெருசா இருக்கும். அது மட்டும் இல்லாம பிஜேபியை மட்டும் கார்னர் பண்றதுக்கா இல்லாம டைரக்டா உங்களுக்கு அதிமுகவை, பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை ஒரு ஹிட் பண்ணணும் அப்படின்னா இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கணக்கீடுகள்லாம் இருக்கிறதுக்காக தான் இந்த சிஎம் ஓட விசிட் அப்படின்றதே பிளான் பண்ணப்பட்டிருக்கு. அப்கோர்ஸ் இது தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப இருக்கக்கூடிய அரசுக்கு கடைசி நித்தி ஆயோக் கூட்டம். அடுத்த முறை அவங்களே தொடர்றாங்கன்னா கண்டினியூ பண்ணுவாங்க, ஆட்சி மாறுதுன்னா வேற மாறும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய கடைசி நித்தி ஆயோக் கூட்டம். சோ அதை இந்த நிதி விவகாரங்கள்ல ஒரு பட்டியலிட்டு காட்ட முடியும். பாருங்க, நான் நித்தி ஆயோக்ல போய் பேசும் பொழுது இதுக்கெல்லாம் நிதி கொடுக்கலன்னு பேசினேன், இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு பண்டு பத்தலன்னு பேசினேன், ஆனா மத்திய சர்க்கார் எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல, அதிமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க, இவங்க கேட்டு வாங்கி தரலாம்ல. சோ இந்த கார்னர் பண்ணும் பொழுது ரொம்பவும் கடினமா இருக்கும். ஆனா அப்படி பணத்தை விடுவிக்கவும் முடியாது, ஏன்னா கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவும் அழுத்தமா இருக்கிறாங்க பாஜக. அப்படி ஒருவேளை கொடுத்துட்டாங்கன்னா கொள்கையிலேயே அவங்க சமரசம் பண்ற மாதிரி இருக்கும். சோ இது இப்போதைக்கு தீராத பிரச்சனை அப்படின்றதுனால ரொம்ப ஒரு மைண்ட் கேமான ஒரு ட்ரிப்பா தான் வந்து சிஎமோட இந்த விசிட் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்கோர்ஸ் நீங்க கேட்ட மாதிரி மத்த டாஸ்மாக் விவகாரம் ஆகட்டும், இப்போ நீங்க இந்த விஷயங்களை பேசும் பொழுது மத்த விஷயங்கள்லாம் அப்படியே தள்ளி போயிடும், பின்னாடி போயிடும். இப்போ டாஸ்மாக் விவகாரம் சுப்ரீம் கோர்ட்டால ஸ்டே பண்ணப்பட்டுருச்சு. ஸோ இனி அதுக்கு அடுத்து யாரும் சப்ஜுடிஸ் அப்படின்றதுனால யாரும் பெருசா பேச மாட்டாங்க. இனி எதிர்கட்சிகள் அறிக்கை கொடுக்கறதெல்லாம் வந்து பெரிய அளவுல நடக்காது, ஏன்னா உச்ச நீதிமன்றம் ஸ்டே பண்ணிட்டாங்க, சொன்னாங்கன்னா கண்டெம்டா மாறியும். ஸோ பண்ண முடியாது. மற்ற விஷயங்கள்லாம் அவங்க ஓரளவுக்கு ஈஸியா சமாளிச்சிருவாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய காய் நகர்த்தல், பிரச்சாரத்துக்கான அடிப்படை காய் நகர்த்தலா தான் இந்த ட்ரிப்பையே நான் பார்க்கிறேன்.
இப்ப இது இல்லாம பிரதமரை சந்திக்கிறதுக்கு முதலமைச்சர் நேரம் கேட்டிருக்காங்களா? அதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இது மிக முக்கியமான அடுத்த கேள்வி என்னன்னா, இப்ப பிரைம் மினிஸ்டர் கிட்ட கேட்டிருக்கிறாங்க, இவங்க டைம் கேட்டிருக்கிறாங்க. கடந்த 2 நாட்களா அதுக்கான தீவிரமான முயற்சியில இருக்கிறாங்க. அது 100% உண்மை. ஆனா பிஎம் ஆபீஸ்ல இப்ப நம்ம கரெக்டா 4:15 ஆகுது. இப்ப வரைக்கும் எனக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் படி இன்னும் டைம் அப்படின்றது ஒதுக்கப்படல. இதுல ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் மோடி சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுத்தாருன்னா பாருங்க, நாங்க நேர்ல பார்த்தே அவங்க கிட்ட வலியுறுத்தணும், ஆனா நிதி கொடுக்கலன்ற விஷயத்த சொல்லுவாங்க. ஒருவேளை நேரம் கொடுக்கலன்னா பாருங்க, நாங்க பணம் கேட்க போனோம், எங்களை சந்திக்கிற கூட நேரம் ஒதுக்கல அப்படின்ற விஷயங்களையும் சொல்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. பட் நாளைக்கு நித்தி ஆயோக் மீட்டிங் நடக்கிறப்ப வந்து பிரைம் மினிஸ்டர் கண்டிப்பா எல்லா சீஃப் மினிஸ்டருமே தனியா சந்திப்பாங்க, மெமரண்டம்ஸ் இருந்தா கொடுப்பாங்க. ஒருவேளை தனியான சந்திப்பு அவரோட வீட்டுல, பிரைம் மினிஸ்டரோட வீட்டுல ஒருவேளை அந்த சந்திப்பு நடக்கலைன்னா கூட நித்தி ஆயோக் கூட்டம் டெல்லியில பாரத் மண்டபத்துல நடக்குது, அங்க நிச்சயமா பார்த்து மெமரண்டம் கொடுப்பாங்க. நான் அதான் மீண்டும் மீண்டும் சொல்றது அதுதான். இந்த விஷயம் நீங்க வேணாலும் இன்னைக்கு நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி ரொம்ப மாசத்துக்கு முன்னாடியே இந்த நேர்காணலை பண்றோம். எலெக்ஷன் டைம்ல பிரைம் மினிஸ்டர் போய் நான் நேர்ல போய் பார்த்தோம், ஆனா நிதி கொடுக்கப்படல, இதன் மூலியமா பாஜக வஞ்சிச்சிட்டாங்க தமிழ்நாட்டை, அதிமுகவும் கூட்டணியில இருந்துகிட்டு தமிழ்நாடு மக்களுக்கு துரோகம் செய்யறாங்கன்ற மாதிரியான வார்த்தைகளை தேர்தல் பிரச்சாரங்கள்ல திமுகவினர் ஒவ்வொரு மேடையிலையும் பேச போறாங்க. அதுக்கான மிக அடிப்படையான விஷயம் தான் இந்த விஷயம். பிஎம் சந்திக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த தகவல்கள்லாம் இப்ப வெளியே கசிய விடுறதுக்கான ரீசனும் அதுதான்.
இப்ப கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய சோனியா காந்தி, மற்ற வேறு யாருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இல்ல இந்திய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இவங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறாங்களா?
இல்ல, சோனியா காந்தியே அவர் சந்திக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த சந்திப்பு தொடங்க போகுது. அதனால தான் நான் சோனியா காந்தி வீட்டுக்கு முன்னாடியே கூட காத்துக்கிட்டு இருக்கிறோம். சோனியா காந்தியோடைய சந்திப்பு அப்படின்றது வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்களோட உடல் நலம் சார்ந்த விஷயங்களை கேட்க போறாரு. ஏன்னா சோனியா காந்தி அவர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்குது. அவங்க பெரிய அளவுல பொது நிகழ்ச்சிகளுக்கு வராம இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பொதுவா அந்த மீட்டிங் அப்படின்றத நான் ரெகுலரா ஃபாலோ பண்றோம். அதிகபட்சம் ஒரு 10 நிமிடம் 15 நிமிடங்கள் இருக்கும். டிஆர் பாலு மாதிரியான மூத்த நிர்வாகிகளும் உடன் இருப்பாங்க. ராகுல் காந்தியும் இன்னைக்கு வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு மீட்டிங் வந்து மற்றபடி ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த மற்ற இந்தியா கூட்டணியை சேர்ந்த மற்ற தலைவர்கள் எல்லாம் பாக்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இது வரைக்கும் எதுவும் பிளான் இல்லை. ஏன்னா இந்தியா கூட்டணி அப்படின்றதே இப்ப இருக்குதா அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் இருக்கு. ஏன்னா கடந்த முறை சிஎம் தமிழ்நாட்டில இருந்து இங்க வந்திருந்தப்போ ஆம் ஆத்மில இருந்து வந்து தலைவர்கள் வந்து பார்த்தாங்க, மற்ற சமாஜ்வாதியில இருந்து தலைவர்கள் வந்து பார்த்தாங்க. அப்கோர்ஸ் அது எலெக்ஷன் டைம் அப்படின்னாலும் கூட வந்து பார்த்தாங்க. இப்ப கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது ஒரு தமிழ்நாடு சிஎம் வந்திருக்கிறாரு, ஒரு அட்லீஸ்ட் ஒரு கட்சியில இருந்து ஒரு எம்பிங்களாவது வந்து பார்க்கலாம்.
ஒரு டி ராஜா மாதிரியான தலைவர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. நான் இவ்வளவு நேரம் தமிழ்நாடு இல்லத்துலதான் இருந்தேன், அப்படியான தலைவர்கள் யாரும் வந்து பார்த்த மாதிரி தெரியல. ஒருவேளை மாலைக்கு மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அப்படியே வந்தாலும் ஜஸ்ட் ஒரு நல விசாரிப்பு சம்பந்தமானதா இருக்குமே தவிர கூட்டணியை வலுப்படுத்துறது, கூட்டணி சம்பந்தமான பேசுறதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஒரு துளி கூட இல்லை அப்படின்றது உறுதியா சொல்ல முடியும்.
மத்திய அரசாங்கத்தை நோக்கி இத்தனை வழக்குகள், அதுலயும் பெருசா பிரச்சனை என்னன்னா ஜனாதிபதிக்கு ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணது, ஆளுநருடைய அதிகாரத்துக்கு ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணது, இப்படிலாம் இது வந்து கொஞ்சம் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு காயப்பட்டிருக்காங்கன்னு ஜெகதீப் தன்கர் பேச்சிலேருந்துலாம் நமக்கு தெரியுது. அதுதான் அந்த 14 கேள்வியில ஜனாதிபதியும் முன் வைத்திருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இந்த தடவை ஸ்டாலினுக்கான அந்த ரிசப்ஷன் எப்படி இருக்கும்?
இல்ல, இப்ப ஜனாதிபதி விவகாரம், ஆளுநர் விவகாரத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துட்டு போகக்கூடிய அந்த வேகம் அப்படின்றது வந்து நான் டெல்லியில இருந்து பாக்குறேன். சமாஜ்வாதி மாதிரியான மற்ற கட்சிகள் எல்லாம் அது ரொம்ப கூர்மையா கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. டிஎம்கே கவர்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு கோர்ட்ல அவங்க அப்ரோச் பண்றதாகட்டும், அவங்க நடத்தக்கூடிய ப்ரொட்டஸ்டுகளாகட்டும், சிஎம் விடக்கூடிய அறிக்கையிலிருந்து எல்லாத்தையுமே ரொம்ப தீவிரமா கவனிக்கிறாங்க. முக்கியமான இடங்கள்ல அதை பேசவும் செய்யறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தொடங்கி பல பேர் முக்கியமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இந்த விசிட்ல நாளைக்கு பிரைம் மினிஸ்டரை பார்க்கும் பொழுது சிஎம் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படின்றதால இதுல ஒரு ரொம்ப கவனிக்கொள்ள விஷயம் என்னன்னா, அடுத்த வாரம் நமக்கு தெரியும் பிரசிடென்ட் வந்து ஒரு 14 செட் ஆஃப் கொஸ்டின்ஸை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கு மேல சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்களுடைய என்கொயரி, அவங்களுடைய விசாரணை, அது என்ன பதிலளிக்கிறது அப்படின்ற மாதிரி. இதுல இருக்கக்கூடியது டிஸ்கிரிப்ஷன் பவர், சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய தனி அதிகாரம். அவங்க நினைச்சாங்கன்னா பதில் அளிக்கலாம், பதில் அளிக்காமையும் விட்டுறலாம். பிரசிடென்ட் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக கம்பல்சரி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான எந்த நிர்பந்தமும் கிடையாது. கொடுக்கலாம், கொடுக்காமையும் போகலாம், அது அவங்களுடைய தனிப்பட்ட அதிகாரம். ஆனா எடுத்திருக்கிறாங்க, சீரியஸான ஒரு நோட்டா வந்து அதை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னொரு மிக முக்கியமான இன்னொரு மூவ் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து துணைவேந்தர்கள் நியமனத்தோடைய ஆணையை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. விடுமுறை கால சிறப்பு அமர்வா இருந்தாலும் கூட 2 நீதிபதிகள் GR Swaminathan தலைமையிலான அமர்வு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எகெயின்ஸ்டா இன்னும் சொல்ல போனா அந்த கேஸ் ஃபைல், நான் அதை திருப்பி சொல்றேன்ல, சிஸ்டமேட்டிக்காவும் சரி, லீகலாவும் சரி, பொலிட்டிக்கலாவும் சரி, பிஜேபியை கார்னர் பண்றதுக்கான, பிஜேபியை வச்சு ஏடிஎம்கேவை கார்னர் பண்றதுக்கான அத்தனை வேலைகளையுமே ரொம்ப கச்சிதமா எந்த கேப்பும் விடாம பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு நான் 3 தினங்களுக்கு முன்னாடியே ஒரு நியூஸ் எழுதியிருந்தேன். அதாவது இந்த டாஸ்மார்க் விவகாரத்தை கடைசி தினம், உச்ச நீதிமன்றத்துடைய கடைசி நாளோ அல்ல அதுக்கு முதல் நாளோ நிச்சயமா ஸ்டே பண்றதுக்கான அத்தனை வேலைகளையும் ரொம்ப மும்முரமா ஈடுபட்டிருக்காங்க திமுக கவர்மெண்ட் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் நினைச்சு இன்னைக்குதான் லாஸ்ட் டேட். இப்பத்துல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்து 1.5 1.75 மாதங்களுக்கு, 2 மாதங்கள் வைங்களேன், டாஸ்மார்க் விவகாரம் முடிஞ்சிருச்சு. 2 மாசம் கழிச்சு அது வரும் பொழுது எந்த அளவுக்கு அது உயிர்ப்பா இருக்கும்னு நமக்கு தெரியாது.
அதே மாதிரி இப்ப ஜி.ஆர். சுவாமிநாதன் எடுத்திருக்கக்கூடிய அந்த கேஸை ஸ்டே பண்ணணும்னு கிட்டத்தட்ட 10 நாளைக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. அது விஷயம் இல்ல, அந்த கேஸ சுப்ரீம் கோர்ட்டுடைய விடுமுறை கால அமர்வு இருக்குல்ல, அடுத்த வாரமே எப்படியாவது சுப்ரீம் கோர்ட்ல விடுமுறை கால சிறப்பு அமர்வுல கொண்டு வந்து ஸ்டே வாங்கிடணும் அப்படின்றதுக்கான விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கும். ஏன்னா ஹைகோர்ட்டுக்கு ஒரு கேஸ் வருது அப்படின்னு தெரிஞ்சாலே அதுக்கு என்ன ஆர்டர் வந்தா எப்படி போய் சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதுக்கான டேட்டாவை பக்காவா அவங்க ரெடி பண்ணி வச்சிடறாங்க. ஏன்னா கோர்ட்டையும் நான் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கிறேன்றதுனால சொல்ல முடியுது. ஸோ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தயாராகி இருக்கிற அளவுக்கு மற்ற கட்சிகள் தயாராகி இருக்கிறாங்களா அப்படின்னா ரொம்ப சந்தேகத்துக்குரிய விஷயம் தான். மற்ற கட்சிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய லெசனும் கூட. ஏன்னா இவங்க இன்னும் ஒரு வருஷம், இன்னும் ஒரு 8 மாசம் 10 மாசம் கழிச்சு வரப்போகக்கூடிய தேர்தலுக்கு இப்பவே அடிப்படையான அந்த டிராயிங் எல்லாத்தையுமே அவங்க கிளீனா வரைஞ்சிட்டாங்க. இனி அதை வந்து பில்ட் பண்றது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. இது நம்ம பார்க்கக்கூடியவங்களுக்கு என்ன ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கும். பட் ஆனா நடக்க போற ரியாலிட்டி அதுவாதான் இருக்க போகுது. ஸோ இதை சமாளிக்கிறதுக்கு இப்பவே பாஜகவோ அதிமுகவோ அவங்களுடைய ஆயுதங்களை தயார் செஞ்சு வச்சாதான் அந்த களம் அப்படின்றது வந்து ரொம்ப சுவாரஸ்யமானதா இருக்கும், ரொம்ப கடும் போட்டி நிலவக்கூடியதா இருக்கும்.
நன்றி நிரஞ்சன், அடுத்த நேர்காணல் சந்திப்போம்.
நன்றி.